Hi hello friends, welcome back to my channel KUMARI'S KITCHEN. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னோடய வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா பால் கடம்பு. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் நான் ஒரு அரை லிட்டர் அளவு பாக்கெட் பால் சேர்த்துருக்கேன். இந்த பாக்கெட் பாலில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பாலை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், இப்போ பாலும் நல்லாவே கொதிச்சிருச்சு. இதில் நான் ஒரு கப் அளவு சுகர் சேர்த்துக்க போகிறேன். சுகர் சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா சுகரும் நல்லாவே கரைஞ்சிருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதுக்கு கூட நம்ம 3/4 கப் அளவு பால் பவுடர் சேர்த்துக்கணும். பால் பவுடர் சேர்த்துட்டு இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நான் இன்றைக்கி இந்த பால் கடம்பை பாக்கெட் பாலில் தான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பால் கடம்பை பசும்பாலில் கூட ரெடி பண்ணி சாப்பிட்லாம். அதுவும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பால் மீந்து போச்சுன்னா பசங்களுக்கு இந்த மாதிரி பால் கடம்பு செஞ்சு கொடுக்கலாம், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இப்போ இந்த பால் பவுடரில் பால் பவுடரும் சீனியும் நல்லாவே கரைஞ்சிருச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம இதில் அகர் அகர் சேர்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இப்போ எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். நான் வந்து 20 கிராம் அளவு அகர் அகர் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த கடல் பாசி. இதை நம்ம அப்படியே கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். இந்த கடல் பாசி கரையிற அளவுக்கு நல்ல பாலை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஈஸியாகவே ரெடி பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இது. வீட்டில் பார்த்திங்கன்னா மூணே பொருள் இருந்தாலே போதும், நம்ம இதை வச்சு உடனே இந்த ரெசிபியை ரெடி பண்ணிடலாம். இதுக்கு கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு பிஞ்ச் அளவு ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா கடல் பாசி கரையில் இன்னும் கொஞ்சம் நேரமாக கரைய வேண்டியது இருக்குது. அதனால் இதை நல்லா இன்னும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கடல் பாசி நல்லாவே கரைஞ்சிருச்சு. பாலும் பார்த்திங்கன்னா நல்லாவே வத்திருச்சு. இப்போ நம்ம இதை கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் ஜல்லடை வச்சு நான் இந்த பாலை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த பாலை ஊற்றி வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு 4 டம்ளர் எடுத்திருக்கேன். அந்த 4 டம்ளர்லேயும் உள்பக்கம் பார்த்திங்கன்னா எண்ணெய் அல்லது நெய்யால் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். இப்படி அப்ளை பண்ணுறனால பால் கடம்பு ஒட்டாமல் அப்படியே நமக்கு அழகாக கிடைக்கும். அதனால் நம்ம நெய் அல்லது எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த பாலை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ண பாலை இந்த டம்ளரில் நம்ம ஊற்றிடலாம்.
ஊற்றிட்டு இந்த பாலை ஃப்ரீசரில் 1 மணி நேரத்துக்கு நம்ம வச்சு எடுத்துக்கலாம். 1 ஹவருக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த பால் கடம்பை நம்ம ஃப்ரீசர்லேருந்து எடுத்திருக்கேன். எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு நைஃப் வச்சு சைடில் ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த பால் கடம்பை வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நம்ம இதை கட் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியான இந்த பால் குடம்பை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த லீவுக்கு பசங்களுக்கு வீட்டில் இந்த மாதிரி பால் கடம்பு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. ஒரு டைம் சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா இதை அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க. என்னோடய வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.